ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் காது வலியை உடனடியாக போக்கும் அற்புதமான பூண்டு வைத்தியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டுக்கு ஆன்டிமைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால காது வலிக்கு காரணமான கிருமிகளை உடனடியாக அழிச்சிரும். யூஸ்வலாக நாம் எல்லாருமே காது வலிக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் முதல்ல சாப்பிட்றோம். தொடர்ந்து அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதல்ல. பூண்டு ஆன்டிபயோட்டிக்ஸுக்கு நிகராக வேலை செய்யும், ஆனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல். காது வலிக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக எந்த பக்க விளைவுகளும் இல்லாத இந்த பூண்டு வைத்தியத்தை ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த வைத்தியத்தை காது வலி ஆரம்பித்த உடனே ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். ஆனால் அந்த கை வைத்தியத்தை உள்காது ஓட்டையாக இருந்தால் ட்ரை பண்ணாதீங்க. இந்த வைத்தியத்துக்கு முதல்ல மூணு பல் பூண்டை எடுத்து தொளிச்சு பின்ன தட்டிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தட்டிக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பூண்டை நல்லா தட்டுறமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எண்ணெயில் அதோட எசன்ஸ் இறங்கும். இப்போ தட்டின பூண்டை ஒரு கப்பில் எடுத்துக்குங்க. கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுத்தமான அன்ரிஃபைன் தேங்காய் எண்ணெய் சேருங்க. இப்போ இந்த எண்ணெயை நல்லா வெயில்ல மஸ்லின் துணியால் மூடி காய வைங்க. நல்லா காஞ்சதும் ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்குங்க. பூண்டை நல்லா ஒரு ஸ்பூனால் அழுத்தி சுத்தமாக எண்ணெயை வடிகட்டுங்க. பூண்டை நீங்கள் மறுபடியும் சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை பஞ்சால தொட்டு ரெண்டு சொட்டுக்கள் வலியுள்ள காதில் விடுங்க. விட்ட கொஞ்ச நேரத்திலே காது வலி கம்மியாகிறத உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.